ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் வாரங்கல் ஹனுமகொண்டாவைச் சேர்ந்த பூஜிதா. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக கடுமையான வலியால் அவதிப்பட்டேன். என் சிறுநீரகத்தில் ஒன்பது மில்லிமீட்டர் கல் இருப்பதாக மருத்துவர் கண்டறிந்தார். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எல்லாம் வல்லவர் என்று ஒரு பக்தர் மூலம் கேள்விப்பட்டேன். நான் என் குடும்பத்துடன் பக்தரின் வீட்டிற்கு சென்றேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனது தாயாருக்கு அந்த வீட்டில் உள்ள ஸ்ரீமூர்த்தியை மலர் மாலையால் அலங்கரிக்க தெய்வீகமாக வழிகாட்டினார். பின்னர் எல்லாம் சரியாகிவிடும் என்றார். என் அம்மா தன் உள்ளார்ந்த வழிகாட்டுதலை அப்படியே பின்பற்றினார். வழக்கமான நடைமுறையின்படி அறுவை சிகிச்சைக்காக என்னை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்துச் செல்வதற்கு முன் நான் வழக்கமான சோதனைகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. ஆச்சரியமாக என் சிறுநீரகத்தில் கல் இல்லை என்று கண்டுபிடித்தார்கள். எனக்கு தெரியாமலேயே அது வெளியேறியது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அற்புதமாக என் சிறுநீரக கல்லை அகற்றி ஆபரேஷன் இல்லாமல் பூரண நலம் பெற அன்புடன் ஆசீர்வதித்தார். ஆழ்ந்த நன்றி அன்பான ஆண்டவரே.